ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெரி குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேல இருக்கோம். ஸோ லேல எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ரெசிடென்சி, சரியான ஒரு ப்ராப்பர்ட்டி, செம்மையாக இருக்குது. லொக்கேஷன் காட்டட்டுமா? ரெடி, 1 2 3. ஸோ எப்படி இருந்தது லொக்கேஷன்? நல்லா இருந்ததில்ல? சூப்பராக நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா நைட் அவ்வளோவா தெரியல, சும்மா பால்கனி இருக்குது அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம் ரூமுக்கு. ஸோ காலையில் எழுந்திரிச்சு பார்த்த பிறகு தான் செம்மையாக இருந்தது. அப்படியே ஜாலியாக காஃபி குடிச்சிட்ருக்கோம், வியூஸை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு.
பார்த்தீங்களா, அங்கே தான் ஏர்போர்ட் இருக்குது. நான் இவ்வளோ நேரம் பார்க்கல, இப்போ தான் காலையிலேருந்து ஒரு 2 போயிடுச்சு ஃப்ளைட்டு, அப்போ தான் பார்த்தேன். ஓ, மேலே ஏறிட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியுது, ஆனால் மொபைலில் தெரியுது இல்லைன்னு தெரில. ஓ, போது பறக்குது. ஆப்பிள் மரம், ஆனால் அது இன்னும் எல்லாம் காயாகவே இருக்குது. இதோ எல்லாம் காயாக இருக்குது, இன்னும் எதுவும் பழுக்கலை. பாருங்க, ஆயில் வந்து மோனோசைக்கிள் வந்து சஸ்பென்ஷன் வந்து லீக் ஆகுது. லேல இருக்க KTM service சென்டரில் போய் கொடுத்து பார்க்கலாம். ரிட்டன் தமிழ்நாடு போகிற வரைக்கும் ஒர்க் ஆகுமான்னு கேட்கலாம். ஒர்க் ஆச்சுன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை சேஞ்ச் பண்ணி ஆகணும் அப்படின்னாங்களா சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ சேக்கப்சர் காலி ஆயிடுச்சுன்ட்டாங்க. ஏன்னா லக்கேஜ் ப்ளஸ் வந்து ஆஃப் ரோடு ஓட்டிருக்கீங்க இல்லையா, ஸோ அதனால் காலி ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரில, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சஸ்பென்ஷன் புதுசாகவே மாற்றணும் அப்படின்ற சொன்ன காரணத்தினால் புதுசாக மாற்றிட்டு இருக்கோம் சஸ்பென்ஷனு. வேறு வழியில் மாற்றி தான் ஆகணும்.
ஓகே, அட்லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியன் ஃபுட் சாப்பிட போகிறோம் ஒரு 15 நாளுக்கு அப்புறம். ஸோ மெனு கார்டை பார்த்தோம், நானே ஷாக் ஆகிட்டேன். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஸோ இதை வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியன்லேருந்து வந்திருக்க கார்த்தி ப்ரோ அப்படின்றத மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ.
உங்கள் பேர் அப்படியே சொல்லிடுங்க. நான் சொல்லிட்டேன், நீங்களும் சொல்கிறீங்க ஒரு டைம்.
ஆக்சுவலாக என்னோட பேர் கார்த்திக். ஆக்சுவலாக வந்துட்டு லாஸ்ட் ஒரு 13 இயர்ஸாக லே லடாக்கில் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு சவுத் இந்தியன் நாங்கள் தேடி அலைஞ்சதுக்காக சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணோம்.
நம்மளோட கஷ்டம் இவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமாம். ஸோ எங்களுக்கு சாப்பிட்றதுக்காக தான் நாங்கள் விளையாட்ட ஆரம்பித்தோம்.
ஆ Ah
It's running well. So ஆக்சுவலாக வந்து இதை வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பொருள் எல்லாமே அமேசான், அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக தான் நமக்கு பொருள் எல்லாமே ரீச் ஆகும்.
ம்
ஸோ அதனால் முடிஞ்ச அளவு நல்ல ஓரளவு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வச்சுருக்கோம்.
ம் ம் ஆ
லே லடாக் வந்தீங்கன்னா South Indian food authentic Madurai style South Indian food சாப்பிட்றாங்க நம்ம ஹோட்டலுக்கு வாங்க எல்லாரும்.
ம். ஸோ அப்படியே ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஒரு நிமிஷம். எஸ், மெயின்டைன் நல்லா தான் இருக்குது, டீசெண்டாக இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா சாஃப்ட்வேர்ஸ், ஆப்ஸ் எல்லாமே, அதில் எல்லாமே இது அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை விட நீங்கள் வந்து நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் இல்லையா, ஸோ அதை நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி வந்து பேசுங்க. உடனே நீங்கள் ஏதாவது இந்த பக்கம் லே லடாக் வர மாதிரி இருந்தீங்கன்னா ஓகே. எனக்கு வந்து ஆனியன் ஊத்தப்பம், பானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா dosa, normal dosa.
After 16 days.
हाँ जी, ठीक है।
இன்னுமே நல்லா இருக்கு.
हाँ जी, हाँ जी, कैसा?
ஆப்பிள் ட்ரீ எப்படி நல்லா இருக்கா? காம்பவுண்ட் எகிரி குச்சி போய் திருடி சாப்பிட்றலாமா? ரூமுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து 3 பிளேஸ் நம்ம விசிட் பண்ண போகிறோம். அது என்னென்னா பேலஸு ப்ளஸ் வந்து சாந்தி ஸ்டூப்பா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட். இதெல்லாம் தனித்தனியாக மார்க்கெட் வந்து ஈவினிங் வரைக்கும் விசிட் பண்ண போகிறோம். ஸோ மித்த இது ரெண்டும் அந்த சாந்தி ஸ்டூப்பாவும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேலஸும் இருக்குது இல்லையா, ஸோ அது போய் இப்போ விசிட் பண்ண போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 1 மணி ஆயிடுச்சு. ஸோ கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. ஏன்னா போய் சாப்பிட்டு வெளியே போயிட்டேன், சர்வீஸ் சென்டர் போயிட்டு அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளாரே தலைவலி வந்துருச்சு. ஏய் கிளம்பலாம். கிளம்பிட்டோம். எஸ், அட்லாஸ்ட் வந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி லே பேலஸ் பக்கமாக வந்தாச்சு. நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ சரியான வெயில் அடிக்குது, பார்த்தா தெரியும். அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி அங்கே பாருங்கள் ஸ்னோ ப்ளஸ் கீழே இங்கே ஃபுல்லாக சிட்டி வியூ ஃபுல்லாக தெரியுது. எங்கள் பேலஸில் வந்து பார்த்தா தெரியும். வெயிலில் மட்டும் போட்டு பொழந்து கட்டிகிட்டு இருக்காப்புல நம்ம தலைவர். ஸோ ஏன் ப்ரோ நீங்கள் இப்படி லோக்கலில் சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம பெர்மிட் வரதுக்கு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் டைம் இருக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம இங்கே ஸ்டே பண்ணணும், லோவில் இங்கே லேயில் வந்து ஸ்டே பண்ணணும். ஏன்னா அது ஹை ஆல்டிடியூட் பிளேஸ் இல்லையா. ஸோ அதனால் நம்ம ஸ்டே பண்ணால் மட்டும்தான் வந்து இங்கே அந்த பர்மிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ ஸ்டே பண்ணிட்டு நாளையிலேருந்து நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஒரு நாள் வந்து நம்ம லோக்கலில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃபுல்லானா ஃபுல்லாக இல்லை, 3 பிளேஸ் சொல்லியிருப்பேன். அந்த 3 பிளேஸ் என்னென்னன்ட்டு அதை மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இன்றைக்கி. அவ்வளோதான். கேட்டு வாங்கிட்டோம்.
அங்கே எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் டிக்கெட் வாங்கணும். இப்போ ரெட்டுக்கு 25 ருபீஸ். ஸோ 25 ரூபா ஒரு ஆளுக்கு. ஸோ குனிஞ்சு குனிஞ்சு ஏறணும், குனிஞ்சு குனிஞ்சு போகணும். ಎಕ್ಸಿಟ್ ಅಂತ ಹಾಕಿದ್ರೆ ಮಾತ್ರ ಹೋಗಲ್ಲಿ. ஓ எஸ், முடிஞ்சது. Leh palace முடிஞ்சது, கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த லொக்கேஷன் நம்ம எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சாந்தி ஸ்டூப்பா வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் வந்து 30 ருபீஸ், 30 ரூபா. வெளியே சரியான காற்றடிக்குது. வண்டி நிறுத்தணும்னா நாங்கள் சட சடன்னு கொஞ்சம் ஓடி வந்துட்டோம். இங்கே உள்ளார கோயிலுக்குள்ளார சரியான காற்றடிச்சிட்டு இருக்குது. மேலே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் கிளம்பணும் இங்கேருந்து. நம்ம Leh லடாக்கில் இப்படி ஒரு விருந்தா? நம்ம காலையில் வந்திருந்தோம் இல்லையா, அதே ஹோட்டல் தான் நம்ம கார்த்தி ப்ரோ ஹோட்டலு. ரைஸ் மட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்ன ஓகே தானே? அப்பளம், பொரியல், சாம்பார், ரசம், மோர் எல்லாமே இருக்குது. நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஜாலியாக. ஒரு 15 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நல்லா சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம மார்க்கெட்டாண்ட வந்தாச்சு. ஸோ நமக்கு என்ன வேணுமோ அதை போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன வேணும் உனக்கு?
என்ன வேணும்? எல்லாம் வேணுமா? எல்லாம் வாங்க முடியாது. சும்மா உள்ளார போயிட்டு பார்ப்போம். ஏதாவது பொடியை வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கலாம், அப்படி இல்லைனா சும்மா பார்த்துட்டு மட்டும் ஓடி வந்துடலாம். லடாக் மார்க்கெட்டில் செம்மையாக பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அக்கா கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம்.
நன்றி.
நன்றி. மம்தா ஆண்டி, ஆண்டி நல்லா பார்த்துக்கோங்க. Hi hi hi.
Mamta hi. Mamta.
Okay friends, first லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் பட்டு பட்டுன்னு டைம் போயிடுச்சு. அங்கே போய் சுற்றுனதில் சும்மா போய் பார்த்துட்டு எல்லா கடையும் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். பர்ச்சேஸ் பண்ணது என்னமோ கம்மியாக தான் வாங்கினோம். ஏன்னா நம்ம பட்ஜெட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்கோம். அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம 24 ஹவர்ஸ் இங்கே இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் சிம்பிளாக முடிக்கலான்ட்டு முடிச்சாச்சு. ஸோ என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்களேன். ரெண்டு டிஷர்ட்டு மெமரிஸ்க்காக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, ஸோ அதை போட்டுக்கலாம். அப்புறமா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இருக்கு இல்லையா, ஃப்ரிட்ஜ் மேலே ஒட்டுறதுக்காக. அவ்வளோதான் நம்ம பர்ச்சேசிங். ஸோ அவ்வளோதான். பாய் பாய். எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நைட். ஸோ நாங்கள் தூங்க போகிறோம், அதனால தான் உங்களுக்கு குட் நைட் சொல்கிறேன். பாய். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. Bye bye.